அனைவருக்கும் காலை வணக்கமுங்க. இப்போ எங்கே இருக்கேன்னா அவிநாசியில் இருக்கேன். அவிநாசி இந்த வீட்டுக்கு மேலே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிக்கட்டு வீடுன்னு சொல்லுவோம், 4 முற்றம் வீடுன்னு சொல்லுவோம். தண்ணி வந்து சென்டரில் விழுகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். மேலே வந்து செராமிக்லேயே வந்து டெராகோட்டான்னு சொல்லுவோம், ரெட்டு ஓட்டு கலரே போட்டிருக்கோம். கீழே வந்து கிளே டைல் இந்த டேப்பராக பண்ணியிருக்கோம். கிளே டைலே ஒரு 3D design மாதிரி குமிழ் வந்த மாதிரி போட்டிருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். பார்த்திங்கன்னா 4 சைடு டேப்பர் பண்ணி போட்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஓடர் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. முற்றம் வீடுன்னு சொல்லுவோம். 4 பக்கம் வந்து இந்த தொட்டியில் தண்ணி விழுகிற மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம இதே பேரூரில் ஒரு சைட் பண்ணியிருக்கோம். பேரூர் வந்து கிளே டைல் போட்டிருக்கிறோம். இந்த சைடுக்கு வந்து செராமிக் போட்டு கீழே வந்து கிளே டைல் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து இந்த இதுக்கு we board அடிச்சுட்டு கட்டர்னு சொல்லுவோம். யூபிவிசியில் கட்டர் 4 சைடு இந்த இடத்துல கட்டர் வச்சுட்டு தூவானம்னு சொல்லுவோம். அந்த கேரளாவோட டிசைன் தோரணம் மாதிரி. Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க. நன்றி, வணக்கம்ங்க. வாழ்க வளமுடன். Agasthya tile roof.